ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இந்த அழகழகான வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்க வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரெல்லாம் வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின ஒரு பிரம்மாண்டமான வீடு தாங்க. இது ஒரு அஞ்சு கார் பார்க்கிங், அஞ்சு பைக் பார்க்கிங் கொண்ட ஒரு வீடு தாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது மாங்காடு முத்துக்குமரன் காலேஜ்க்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீடை டேரெக்டாக பில்டருக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு எலிகன் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து கேட்டு எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கார் பார்க்கிங்க்கு தனியாக கேட்டும், விசிட்டர் பார்க்கிங்க்கு தனியாக வந்து கேட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டிசைன் நல்ல ஒரு பக்காவாக வந்து ஒரு ஸ்டைலிஷாகவே பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து லைட் செட்டப்லாம் வந்து போட்டு வேறு ஒரு லெவலில் வந்து அழகாக இருக்குங்க. பக்கத்துக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஸோ ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேட்டு கம்யூனிட்டியில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயும் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அழகாக பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஒரு எஸ்எஸ்ல வந்து ஸ்டீல் கேட்டு, ஸ்கி ஸ்டீல் கேட் தாண்டி உள்ளே போகலாம். ஸ்டீல் கேட் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. ஒரு இருபதுக்கு நாற் நாற்பதுன்ற சைஸில் கார் பார்க்கிங் இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீட்டுக்கும் வந்து உங்கள் எங்கே வந்து உங்களுக்கு அட்டாச்சே இருக்காது. ஸோ கார் பார்க்கிங் பாருங்கள். இங்கே ஒரு சைடில் ஒரு அஞ்சு கார் விடலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கார் பார்க்கிங் இது கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார் விட்டுக்கலாம். ஸோ இந்த வீட்டை சுற்றி வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து வர்ற மாதிரி உங்களுக்கு வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேயும் செட் பேக் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ எலிகண்ட்டாக ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷனில் அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டை பார்த்தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் இருக்குது. இங்கே வந்து செப்பலுக்கு ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டைலிஷாக. உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஷூ ஸ்டாண்டு, ஹெல்மெட்டு எல்லாமே நீங்கள் இங்கேயே வச்சுக்கலாங்க. ஸ்டெப்ஸு அழகாக வந்து உங்களுக்கு வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போய் போகலாம். கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ வந்து அழகான ஒரு டிசைனில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க இருக்குது. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஹாலு. இங்கே ஒரு ஸ்பாட்லைட் போட்டு எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மெயின் இது வந்து ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாக கபோர்ட் செட்டப்பு பேக்ரவுண்டில் எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு ஷோ பீஸ்க்கு மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிளாஸில் வந்து செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இருக்குது, வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் இருக்குங்க. இங்கே நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து லாவிஷ் வந்து இந்த ஹால் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெரியவங்களுக்கு உண்டான ஒரு பெட்ரூம் தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அட்டாச் டாய்லெட். ஏன்னா பெரியவங்க வந்து நைட் நேரத்தில் ரொம்ப வந்து டக்குன்னு வர முடியாதுன்றதுனால அந்த பெட்ரூம் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு அஞ்சுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ப்ரெஷ்வுட் டோர் தான். லேட்டஸ்ட் டிசைனில் இந்த டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமில் டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு மஸ்கிட்டோ நெட்டோட பண்ணியிருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து ஒரு ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு லாஃப்ட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாகவும் டெப்த்தாகவும் இருக்குது பாருங்கள், எவ்வளோ டெப்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வுட்டில் வந்து உங்களுக்கு வந்து அழகாகவே ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம இந்த லேடிஸ்க்கு பிடிச்ச ரொம்ப அழகான ஒரு கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். எல்லா லேட்டஸ்ட்டு எக்யூப்மெண்ட்ஸோட உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருந்து வந்தீங்கன்னா ஒரு செப்பரேட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஹால்லேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து வியூ இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் நல்லா அழகாகவே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் ப்ரொஃபைல் ஹேண்டலில் சாஃப்ட் க்ளோஷரோட பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் இது பண்ணால் கூட அது வந்து பொறுமையாக போயிட்டு இதாகுங்க. கபோர்டு எல்லாமே நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் ஸ்பூன் கூட நீங்கள் வந்து உள்ளே வெளியில் இருக்கணும்னு தேவையில்லைங்க, எல்லாமே உள்ளே வச்சிடலாம். இங்கே சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டைனிங் ஏரியா, அப்படியே வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே பூஜை ரூமுக்கும் நல்ல ஒரு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த கபோர்ட்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பால்கனி பால்கனி சைடு வந்தீங்கன்னா ஒரு நாலுக்கு ஒரு ஏழுன்ற சைஸில் பால்கனி. நல்லா எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு இது பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் வந்து ஒரு அழகாக ஸ்பாட் லைட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வியூவு ஃபுல்லாக வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கேட் கம்யூனிட்டியோட view twenty four feet road. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து லைட் செட்டப்பு, எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அற்புதமாகவும் அட்டகாசமாகவும் இருக்குது பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி. இங்கே ஒரு எலிவேஷனுக்கு இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க.
மேலே வந்தோன்னா மேலே வந்து ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இது வந்து பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து ப்ரீமியமாகவும் நல்லா அழகாகவும் இருக்குது பாருங்கள். நல்ல ரெண்டு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கபோர்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வார்ட்ரோபு. நீங்கள் வந்து எதுவும் இதுவே எடுத்துன்னு வர தேவையில்ல, பீரோவே ஃபுல்லாகவே அதுக்கு ஏற்ற மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கு கபோர்டு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ அழகாகவும் இருக்குது. ஃபால் சீலிங் பண்ணி எவ்வளோ வந்து அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய விண்டோ வித் வந்து மஸ்கிட்டோ நெட்டோடு இருக்குங்க. ஸோ மஸ்கிட்டோ நெட்டோட ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷிங் மிஷினுக்கு இங்கே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு பெட்ரூம் சைஸில் இந்த வந்து ரெஸ்ட் ரூம் நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. இந்த வீ இந்த பெட்ரூம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலு டபுள் காட் போடலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம், இந்த வீட்டோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இந்த டோரும் லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக எவ்வளோ இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்டு இதுவும் இந்த லென்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன்டீன் ஃபீட்டு. இதுலேயும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுலேயும் கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, உங்களுக்கு வந்து மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இந்த டாய்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீலிங் இருக்குது, டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. ஒரு அஞ்சுக்கு பத் பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு பால்கனி, ரோட் சைட் வியூவு. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த இது இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரு. ஸோ வியூ பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி, எங்கேயுமே இது மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்காதுங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty eight lakhs. இது வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு two thousand six hundred square feet வந்து பில்டப் வருங்க. ஸோ பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பெக்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.